வைகை மாதா ஓங்கி சொல்லு, உரக்க சொல்லு, வைகை மாதா, வைகை மாதா. சொக்கரும்
இணைந்து நடத்தும் வைகை நதி பாதுகாப்பு விழிப்புணர்வு பாத யாத்திரை.
கட்டும் வைகை கரை செழிக்கட்டும். வைகை மாதா கி ஜெய். ஜெய். வைகை மாதா கி ஜெய். பாதுகாப்போம், பாதுகாப்போம், வைகை நதியை பாதுகாப்போம், மீட்டெடுப்போம்.
வைகை நதி பாதுகாப்பு விழிப்புணர்வு பாத யாத்திரை. இதோ நம்முடைய பகுதிகளிலே துறவியர்கள் பாத யாத்திரையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பகுதிகளிலே இருக்கக்கூடிய பெரியோர்கள்.
மீட்டெடுப்போம், வைகை நதியை மீட்டெடுப்போம். வளமாக்குவோம், வளமாக்குவோம், வைகை நதியை வளமாக்குவோம். தூய்மைப்படுத்துவோம், தூய்மைப்படுத்துவோம், வைகை நதியை தூய்மைப்படுத்துவோம். ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம், வைகையை காக்க ஒன்று கூடுவோம்.
எல்லாருமே காவிரி மாதா கி ஜெய். மதுரையில அந்த பகுதியில் இருக்கிறவங்க வைகை நதியோட வைகை மாதா கி ஜெய். தாமிரபரணி இருக்கிறவங்க தாமிரபரணி மாதா கி ஜெய் சொல்லணும். நதிகளை.